திருமணத்துல மணமகளுக்கு மணமகன் முட்டி போட்டு பூக்கொத்து கொடுக்கிற மாதிரி போட்டோ ஷூட் பண்றது வழக்கம்தான். அதே போல மணமகன் மணமகளுக்கு முட்டி போட்டு பூங்கொத்து கொடுக்கறதுக்கு போறாரு. ஆனா இந்த மணப்பெண் அதை வேணாம்னு மறுக்கிறாங்க, கண்கலங்கி அழறாங்க. இருந்தாலும் மணமகன் பூங்கொத்து கொடுத்துட்டு மோதிரம் போட்டு விடுறாரு. மணமகனுக்கு மணமகள் அதே மாதிரி முட்டி போட்டுக்கின்னு மோதிரம் போட்டு விட போறாங்க. ஆனா மணமகன் அதை வேணான்னு சொல்றாப்புல. மரியாதைக்காக நீ செய்ததை நான் உனக்கு திருப்பி செய்யலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மணமகள் முட்டி போட்டுக்கின்னு மோதிரத்தை போட்டு விடுறாங்க. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு வாழும் இல்லற வாழ்க்கை சொர்க்கத்தை விட மேலானது. அந்த பாக்கியம் உங்க இருவருக்கும் கிடைச்சிருக்கிறதா இந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு புரியுது. வாழ்த்துக்கள்.